இது என்ன ஃபஸ்ட்டு?
ஓ, இது இது என்ன இது
கெடாரங்க கெடாரங்க.
මේකේ ප්‍රිපෙයාර් பண்ணுவோம்.
ஒவ்வொரு நாளும் ப்ரிப்பேர் பண்றது. வணக்கம் நம்மளே, எனக்கு எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்ரீலங்கால தாங்க இருக்கோம். அதாவது இலங்கையில இருக்கோங்க. இலங்கையில வந்துட்டு சீரியாங்கிற ஒரு வில்லேஜுக்கு வந்திருந்தோம். சுத்தி பார்த்தோம், வேற லெவல்ல இருந்துச்சு. சுத்தி பார்த்துட்டு அப்படியே சரின்ட்டு சைடு போலாம்னு சொல்லிட்டு கிளம்பி வந்தாங்க. போற வழியில பாத்தீங்கன்னா இங்க வந்துட்டு வந்து இங்க ஒரு ஊறுகாய் கடை மாதிரி இருந்தது. என்னடா இறங்கி வந்து பார்த்தா இங்க எக்கச்சக்கமான ஊறுகாய் வச்சிருக்காங்க. அதாவது ஊறுகாய்னா சோத்துல போட்டு திங்கிற ஊறுகாய் கிடையாதுங்க. இது அப்படியே சாப்பிடுற ஒரு வகையான ஊறுகாவா. அதை எப்படி இருக்குன்னு தெரியல. அது விலை என்ன, எப்படி டேஸ்ட் இருக்கும், என்னென்ன ஊறுகாய் இருக்குன்னு நம்ம வந்து கேட்டு நம்ம இன்னைக்கு சாப்பிட்டு வாங்கி வாங்கி
මේ එකට ඔයාලා මොනවා කරලා හදන්න. මේක අන්නාසි, අන්නාසි පැණි අන්නාසි.
ஆ
ආ
ம்
මේකේ පැණි සියඹලා.
අර ප්‍රයිස් එක කියන්නකෝ.
ඒ කියන්නේ
ඔව්.
விலை விலை விலை
How much?
මේ මේ මේකේ අඹරැල්ල. ඈ අඹරැල්ල පැණි එක.
හරි හරි හරි. ඕකේ.
මේකේ පැණි වෙරළු.
ඕකේ.
මේකේ අඹ, ඇපල් අඹ.
ඕකේ.
මේකේ පැණි අඹ.
ඕකේ.
එහා පැත්තේ මේ නෙල්ලි.
ආ
මේක කිව්වනේ.
ඕකේ.
මේක පැණි සියඹලා.
என்ன சொன்னாங்க எல்லாம் அம்பி அம்பின்னாங்க, தம்பி
என்ன ப்ரோ சொல்கிறாங்க?
අර ප්‍රයිස්
தம்பின்னாங்க.
மேக்க மேக்க
එකට කියන්නකෝ. මේක සියයිද? ප්‍රයිස් ප්‍රයිස් එක.
දානද?
අර
price price how much?
ආ
ආ ඒක තමයි මං කිව්වනේ.
இப்ப பாருங்க, எங்க போனாலும் இதுதான் இதான் வேலை செய்யுது.
මේක තුන්සිය පනහයි.
ආ කප් එකයි.
මේකේ කප් එකක් තුන්සිය පනහයි. ඔව්.
ආ
මේ මේකයි මේකයි මේ ටික මේ ටික හාරසියයි මේ ටික ඔක්කොම.
ඔක්කොම நானூறு ரூபா.
කප් එක
நானூறுவா
இது முன்னூற்றி ஐம்பது ரூபா, இது எல்லாமே நானூற்றி ஐம்பது நானூறு ரூபா
ඔව්.
நானூத்தி ஐம்பது ரூபா நானூறுவா.
நானூறு ரூபா.
அது ப்ரோ
ඔය මේ ඔක්කොම මික්ස් කරුවද තුන්සියයි.
Cup கப்பா.
මේ මේවත් එක්ක
ஆ எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி தரலாமா?
எல்லாம் மிக்ஸ் பண்ணி.
முந்நூறு சியா நூற்றி
சரி ஓகே. இது ஒண்ணு, இது வந்துட்டு இது ஊறுகாய் மாதிரி ஒண்ணு.
முன்னூத்தி பணம் முன்னூற்றி ஐம்பது.
நம்ம அப்படியே இன்ஸ்டன்டா சாப்பிடுறதா நினைக்கிறது, சாப்பாட்டுக்கு வச்சு சாப்பிடுறது கிடையாது.
சரி, நீங்க திருப்பி எடுங்க. திருப்பி
ஊறுகாய் இல்லைங்க, சாப்பாட்டுக்கு நம்ம ஊர்ல வந்துட்டு தொட்டு சாப்பிடும் அந்த மாதிரி ஊறுகாய் இல்ல. இது வந்து இன்ஸ்டன்டா அப்படியே சாப்பிடுற மாதிரி ஒரு ஊறுகாய். நம்ம ஊர்ல புளிப்பு மிட்டாய் இந்த மாதிரி பாத்தீங்களா, அந்த புளிப்பு புளி புளிப்பு அந்த இதெல்லாம் சாந்து மாதிரி இருக்கும், அதை சாப்பிடும். அதை மாதிரி இது வந்து ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. இதுல இந்த ஒரு டப்பா மட்டும் தான் முன்னூத்தம்பது ரூபா. இதுல வந்து கலந்து தருவாங்க. மத்த எல்லாம் பாத்தீங்கன்னா சேர்ந்து எல்லாம் எல்லாம் ஒன்னா தனித்தனியா எடுத்தோம்னா நானூறு ரூபா. இதுதான் வந்துட்டு இப்போதைக்கு விற்கிறாங்க முன்னூத்தம்பது ரூபா மாதிரி சொல்லிட்டு இது நானூறு ரூபா. இப்போதைக்கு நம்ம வந்துட்டு எல்லாத்தையும் கலந்து ஒரு டப்பா வாங்க போறோம். ஒன் எல்லாம் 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 கலந்தாங்க
දැන්
இது என்ன ஃபஸ்ட்டு மாங்கா?
ப்ரோ. எல்லாம் கலந்து கேளுங்க ப்ரோ, உதய தான் குத்துறாங்க.
அதான் மிக்ஸா மிக்ஸா போட்டு தருவோம்.
மிக்ஸ் தானா? ஓகே.
ஓகே, அது ஒன்று.
இது மாங்காய் போட்டிருக்காங்க.
இது என்னது?
පැණි
நெல்லியா?
ஓ, இது இது என்ன இது? இது வந்து நெல்லிக்காய் இல்லைங்க, இது வேற ஏதோ நெல்லிக்காய் வாசனை வருது.
சாப்பிடுவோம்.
ஒருவேளை இந்த இந்த நெல்லி இருக்கும் பாருங்க, கீழா நெல்லியா?
පැණි
அது பெருசா இருக்கும் ஒரு நெல்லிக்காய், அந்த நெல்லிக்காய் நினைக்கிறேன் ஒருவேளை.
இது என்ன? கெடாரங்க கெடாரங்க.
இது டேஸ்ட் பார்த்தா தான் தெரியும். ஏன்னா ஊறுகாய் நினைச்சேன் ஃபர்ஸ்ட் நானு. இது வந்துட்டு ஒரு வித்தியாசமான ஊறுகாய்.
ஆண்டி எத்தனை வருஷமா கடை போட்டிருக்காங்கன்னு தெரியலையே.
අවුරුදු කීයක් වැඩ කරනවද මේකේ? මේ වැඩ අஞ்சு வருஷமா வேலை செய்யறாங்க.
அஞ்சு வருஷமா ப்ரோ?
ஆ வச்சிருக்காங்க கடை.
பரவாயில்லையே, அஞ்சு வருஷமா கடை வச்சு ரன் பண்ணிட்டு இருக்காங்களா? இதெல்லாம் எப்ப ரெடி பண்ணது ப்ரோ? இதெல்லாம்
டெய்லி ஒவ்வொரு நாளும் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க.
ஒவ்வொரு நாளும் ப்ரிப்பேர் பண்றது. ஆனா ஒரு நாள்ல இந்த அளவுக்கு வேகமான ஊருமான எனக்கு தெரியல. ஆனா பயங்கரமா ஊறி இருக்கு அதெல்லாம்.
අර මේක හදනවා නම් කීයද දවස් කීයද ඉස්සර හදනවා?
ඈ
මේක හදනවා නම් දවස් කීයද ඉස්සර හදනවා?
තියාගන්න පුළුවන් මේ මේ මේක තියාගන්න පුළුවන් මාස තුනක් විතර.
මාස තුනක්. ආ
තියන්න පුළුවන්.
ஆ அதான் சொன்ன ப்ரோ, இதெல்லாம் உடனே
මුළු ආ
மூணு மாதம்.
ரெடி ஆகிறது கிடையாது. இதெல்லாம் ஊற வைக்கிறது, நல்லா ஊறணும்.
இது போடல. இது என்னப்பா இது?
පැණි අඹ. මේක අඹ පැණි එක ඈ.
ம் நம்ம அண்ணாச்சி அண்ணனை வச்சு விட்டுருங்க கடைசியா. அண்ணாச்சி அப்புறம் நம்ம புளி இருக்காரு.
ஏ அண்ணாச்சி,
ஆ அதெல்லாம் இனிப்பான வாசனைங்க, சரியான ஒரு இனிப்புங்க. அப்படியே ஊறின வாசனை அடிக்குது அடா இந்த இனிப்புல. பா இது வந்து சின்ன வயசுல வந்துட்டு சாப்பிட்டது, இப்பதான் வந்துட்டு பாக்குறேன். அதோட இவ்வளவு காட்டும் செஞ்சு வச்சே இன்னைக்கு தாங்க நான் பாக்குறேன். புளிஜாம். ஆ இப்ப ஞாபகம் வந்துருச்சு. என்னடா என்னடா யோசிச்சேன். புளிஜாம் புளிஜாமுங்க இப்பதான் ஞாபகம் வருது. நாங்க வீடியோவே போட்டிருக்கோம் அந்த புளிஜாம் எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு. அதை பார்த்து கூட நீங்க செஞ்சுக்கலாம். இது அப்படியே சேர்த்து இது மாதிரி மிக்சிங்கா போட்டு கொடுத்தாங்கன்னா வந்துட்டு முந்நூத்தி ஐம்பது ரூபா. இப்போ இந்த பாக்ஸ் ஃபுல்லா நம்ம கொடுத்துருக்காங்க பாருங்க. இதோட ரேட் வந்துட்டு முந்நூற்றம்பது ரூபா இந்த ஊர் காசுக்கு.
இந்த மாதிரி முந்நூறுவா தானே ப்ரோ சொன்னாங்க. சரி, முந்நூற்றம்பது.
ஆறுகாரு
ம்,
முந்நூற்றம்பது ரூபா இந்த ஊர் காசுக்கு. நம்ம ஊர் காசுக்கு வந்துட்டு எனக்கு கரெக்டாக நூறுரூவா நம்ம ஊர் காசுக்கு.
මේක ගන්න අර මොනවද අර අම්මා
இது
ඔය තව මොනවද?
මේක දැන් ගන්න ඕනේ.
හ්ම්.
මේක අර මොනවද හරි ආ මේක මේක දෙන්නකෝ.
කන්න ඕනේ.
ඉதில் தான் குத்தி குத்தி சாப்பிடணும் ப்ரோ.
ஸ்பூனா? ஓகே, குத்தி குத்தி. ஓகே ஓகே.
ஆமாம் ப்ரோ, அது ரெண்டு மூணு கூட வாங்கிங்க ப்ரோ. பல்லு குத்த தேவைப்படுது ப்ரோ.
ஆ, மூணு நாள் வாங்க
ஆ கரண்டி இல்லாம இதுலயே சாப்பிட்டு காட்டுங்க. அதை எடுங்க.
வேற ஒன்றும் இல்லை, வேற ஒன்றும் இல்லை. பாருங்க ஒரு வீடியோ எடுக்கிறது பாருங்க. இப்போ எல்லாத்தையும் பேக் பண்ணி இந்த மாதிரி கவரில் வச்சு கொடுத்தாங்கங்க. இதை டேஸ்ட் பண்ணுறது போட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்ல போகிறோம். மேலே பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு அண்ணாச்சி வந்துட்டு வச்சிருக்காங்க. இது சாப்பிடுவோம். அட வாடா வா. அண்ணாச்சி பார்த்தா நல்லா ஜீனியில போட்டு நல்லா வேக வச்சு அப்படியே ஊற விட்டா எப்படி இருக்கும் ப்ரோ. அந்த டேஸ்ட் லைட்டா காரத்தூள் போட்டிருக்காங்க. இல்லைண்ணா குச்சி வச்சு குத்த முடியல, நான் ஸ்பூன் வச்சு தான் எடுக்க முடியுது. ட்ரை பண்ணி பார்த்தேன் இப்போதான்.
ப்ரோ. ஐம்பது ரூபா டிஸ்கவுண்ட் கேளுங்க ப்ரோ. ப்ரோ ஐம்பது ரூபா டிஸ்கவுண்ட் கேளுங்க ப்ரோ.
தரமாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லையா நான் கொடுக்கவா?
ஆ ஏன் நீங்கள் நான் கொடுக்குறேன் கொடுங்க.
ம் அவங்க கொடுக்குவாங்கிறாங்க பாரு. கொடுத்துரு.
ஐம்பது ரூபா இங்கே உங்களுக்கு பெரிய காசு ஆகும்.
பெரிய எங்களுக்கு
இங்க சின்ன காசாக தான் இருக்குமா ஐம்பது ரூபாங்கிறது.
சின்ன காசு இங்கே.
Discount fifty rupees discount.
Ah, I'm from India. Please discount for me for us. Today fifty rupees. Okay? என்ன சொல்றீங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல.
என்ன சொல்றாங்க ப்ரோ?
ஆ? ஓ, இரநூறுவா போதும், நூறுரூவா போதுங்களா?
මේක හාරසිය පනහද? හාරසියයි. තව පනහයි ඕනද?
ஆ, என்ன சொல்றாங்க?
අම්බෝර වෙනවා.
ஐம்பது ரூபா பாத்தீங்கன்னா நம்ம ஊர் காசுக்கு வெறும் நூறு ரூபா தாங்க. நூறு ரூபாய்க்கு வந்துட்டு எல்லாமே கலந்து இந்த மாதிரி ஒரு டப்பால கொடுக்குறாங்க. இது சாப்பிட்றதுக்கு வந்து ஒரு வித்தியாசமா இருக்குது. இது வந்து புதுசா ட்ரை பண்ணணும்னு நினைச்சோம்னா சாப்பிடலாம். இது எனக்கு தெரிஞ்சு எல்லாத்துக்குமே ஒருத்த ஒரு சின்ன பசங்க கையில போட்டு ஜாம் மாரி நிற்கிறாங்க. இது வந்து ஜாம் ஊறுகாய். இது வந்து சோத்து திங்கிற ஊறுகாய் கிடையாது. கண்டிப்பா இது மாதிரி வந்தீங்கன்னா வித்தியாசமா எங்கேயாச்சும் இருந்ததுன்னா வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்றது தப்பு இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கினா டிஸ்லைக் பண்ணுங்க. தெரியவங்க தெரியாங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டாடா, பை பாய்.
உருமால போடுறாங்க.
மூணு முட்டை கட்டுங்க.
முட்டைலாம் பத்து ரூபாங்களா?
விலை கம்மி தான்.
மூணு கேட்டாங்க. ஒன்று தான்.
ரெண்டு கட்ட முடியும்ல, நீங்க தனியாக கட்டுங்க.
Super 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 super.